கனவு இருந்தால் மட்டும் போதாது, அந்த கனவுக்காக உழைக்க வேண்டிய துணிவும் இருந்தால்தான் வாழ்க்கை மாறும். ஆம், இன்று இந்திய கிரிக்கெட்டின் மிக பிரகாசமான நட்சத்திரங்களில் ஒருவராக உள்ள யசஸ்வி ஜெய்ஸ்வாலின் அதிரடியான பயணத்தை பார்க்கலாம். நான் உங்கள் Sathya from S S Academy, Kovai. உத்தரப்பிரதேசத்தின் சிறிய ஊரில் பிறந்த யசஸ்வியின் வாழ்க்கை அவ்வளவு எளிதானதல்ல. கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்ற ஆசைக்கு வீட்டில் வசதிகள் இல்லை. அதனால் பதினோரு வயதிலேயே மும்பைக்கு வந்து தனது கனவை பிடித்து கொள்ள போராட ஆரம்பித்தார். யசஸ்விக்கு தங்க இடமில்லை, உணவு வாங்க பணம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் இருந்தது, கிரிக்கெட்டிற்கான எரியும் ஆசை. யசஸ்வி மும்பையில் தங்கி பானிபூரி கூட விற்றிருக்கிறார். டென்ட் வாகனங்களிலிருந்து தங்கியும் மற்றும் எம்சிஏ கிரவுண்டில் செக்யூரிட்டியிடம் பர்மிஷன் கேட்டுக்கொண்டு கிரிக்கெட் பயிற்சியும் செய்த அனுபவமும் உண்டு. இந்த காலத்தில்தான் வாழ்க்கையின் மிக கடினமான பாடங்களை கற்றுக்கொண்டார் நமது யசஸ்வி. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கிரிக்கெட்டில் அவர் ஒருபோதும் கிவ் அப் செய்யவில்லை. Never give up. அந்த முயற்சி வெற்றி கண்டது. அவர் மும்பை டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் ரன்கள் மழை பொழிந்தார். விஜய் ஹசாரே டிராஃபியில் செஞ்சுரிகளாய் அடித்து தள்ளினார். Under nineteen World Cup twenty twenty உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்தார். அதன் பிறகு ஐபிஎல் கதவு திறந்தது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அவரை அணிக்குள் கொண்டு சென்றது. அங்கு ஜெய்ஸ்வால் காட்டியது சாதாரண பேட் பேட்டிங் இல்லை, அது ஒரு வானவேடிக்கை. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் யசஸ்வி எல்லோரையும் வியக்க வைத்தார். ஆம், அவரது strike rate one fifty plus. Power பிளேயில் போட்டியை ஒரே அடியில் மாற்றும் வல்லமை மிக்கவர் நமது யசஸ்வி.
இத்தகைய வெற்றிகள் அவரை இந்திய அணிக்கு அழைத்துச் சென்றன. அங்கும் அவர் ஒரு விஷயத்தை நிரூபித்தார். நான் ஒரு ஒன் இன்னிங்ஸ் ஒண்டர் இல்லை, நான் இந்தியாவிற்காக நீண்ட காலம் விளையாட வந்திருக்கிறேன் என்பதே யசஸ்வியின் ஒவ்வொரு பவுண்டரியும் ஒவ்வொரு சிக்ஸரும் மற்றவர்களுக்கு உணர்த்தியது. ஆம், புதுமை ஆட்டத்திற்கு தீ மற்றும் எல்லா பந்து வீச்சாளர்களுக்கும் பயம். அதுதான் யசஸ்வி ஜெய்ஸ்வால். Explosive opening, fearless batting, elegant shots, match winning attitude. அதுதான் யசஸ்வி. பசி இருந்தால் உணவு தேடுவோம். ஆனால் வெற்றி வேண்டிய பசி இருந்தால் வாழ்க்கையையே மாற்றிவிடும். கிரிக்கெட் பந்து வாங்கக்கூட பணம் இல்லாத ஒரு சிறுவன் இன்று இந்திய அணியில் ஒப்பற்ற ஓப்பனராக நிற்கிறான். இந்த கதை யசஸ்வியினுடையது மட்டுமல்ல, கனவு காணும் ஒவ்வொருவரின் கதையுமே ஆகலாம். நம்பிக்கை, உழைப்பு, உறுதி இந்த மூன்றும் இருந்தால் உங்கள் பெயரும் ஒரு நாள் உலகம் தேடும். நான் உங்கள் Sathya from S S Academy Kovai. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.